குரு பகவானே சரணம்.
Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். guru peyarchi மேஷ ராசிக்கு என்ன பலன்கள் செய்கிறாருன்னு பார்ப்போம். பொதுவாங்க guru peyarchi, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி இதெல்லாம் ஓரளவு தாங்க. ஒரு 25-30% தான் நன்மைகள் செய்யும். நம்ம என்ன தசாபுத்திகள் நமக்கு அனுகூலமான தசாபுத்திகள் தான் நம்மளை நடத்தி செல்வார். அப்போ அந்த யோக பலன் யோக தசை நடந்தால் இப்போ கூடுதலாக நடக்கும். தசாபுத்தி சரியாகாதவங்களுக்கு அனுகூலமாக பார்வை இருந்தால் கூட அதில் நமக்கு ஓரளவு தான் நன்மைகள் கிடைக்கும். இது எந்த சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும் தசாபுத்திக்கு அனுகூலமான நன்மைகள் தான் செய்வார். அப்படி பார்க்கும்போது இப்போ மேச ராசிக்கு கடந்த ஒரு வருஷமாக ஜென்ம குரு இருந்தார். ஜென்மத்துக்கு பாக்கியாதிபதியும் விரையாதிபதிக்கும் உள்ளவர் குரு. அவர் போய் ஜென்ம ராசியில் ஒரு வருஷமாக இருந்து விரயத்தை தான் நிறைய பண்ணாருங்க. பாக்கியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் அது சரிவர நிறைவேறவில்லை. ஜென்ம குரு பால் இல்லைங்களா? குரு இருக்கிற இடம் பால்னு சொல்லியிருக்காங்களே. ஆகையினால் இப்போ ரிஷப ராசிக்கு வந்துட்டார். ரிஷப ராசிக்கு வந்த உடனே இப்போ பாருங்கள், மேச ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்திருக்கிறார் குரு. ரெண்டாம் இடத்துல வந்த பிறகு நேராக ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்குறார். மேச ராசிக்கு ஆறாம் இடம். அப்போ மேச ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கவலை தீர்ந்ததுங்க. நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தது அது நிறைவேறும், கவலை தீரும். அடுத்தது கடன் தீரும், நோய் தீரும். ஆறாம் இடத்துக்குள்ள அனைத்து கஷ்டங்களும் நமக்கு நிவர்த்தி பண்ணுறார். அடுத்தபடியாக பாருங்கள், எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டாம் இடத்துக்குங்கிறது அவமானங்க. இப்போ மேசராசிக்காரங்க பாருங்கள், கடந்த ஒரு வருஷமாக எல்லா விஷயத்துலேயும் அவமானப்படுத்தியிருப்பாங்க. ஆமாம், அவமானப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அவர் எட்டாம் இடத்துக்கு உங்களுக்கு மேச லக்கண மேச ராசிக்கு 8 குடையவன் செவ்வாய் இல்லைங்களா? மேசத்துக்கும் செவ்வாய், 8 குடையவன் செவ்வாய் இல்லை. இப்போ நமக்கு அது ஜென்மத்தில் உக்காந்துருந்தார். ஆகையினால் இந்த செவ்வாய் வீட்டில் குரு ஜென்ம குருவாக இருந்ததுனால அதிகமான அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க. அடுத்தபடியாக பாருங்கள், மேச ராசிக்கு 10ஆம் இடமான மகர ராசியை பார்க்க போகிறார். ரிஷபத்தில் இருக்கிற குரு 7, 8, 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பதால் நமக்கு அது 10ஆம் இடமாகிறது. அப்போ ஜீவனம் நமக்கு சிறப்பாக கிடைக்க போகுது. வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுதுங்க. தொழில் இல்லாதவங்களுக்கெல்லாம் தொழில் அமைய போகுது. ஆகக்கூடி இந்த மேச ராசிக்கு 5, 7, 9ஆம் பார்வையால், குருவோட பார்வையால் கடன் தீருது, திருமணம் நடைபெறுது, தொழில் உத்தியோகம் கிடைக்குது. இது மாதிரி 3 பார்வையும் ரிஷபராசிக்கு வந்த குரு மேசராசிக்கு அதி அற்புதமான நற்பலனை செய்ய போகிறார். அதாவது குடும்பத்தில் குரு வந்தால் சுப சோபனம்னு போயிருங்க. மேனியில் போன வருஷம் பாருங்கள், கடந்த வருஷம் இருக்கிற நகை நட்டெல்லாம் பேங்குக்கு போயிருக்கோம். நல்ல தசாபுத்தி உள்ளவங்க போய் லாக்கரில் வைப்பாங்க. கொஞ்சம் சிரமமாக தசாபுத்தி சரியில்லாதவங்க பேங்குக்கு நகை போயிருக்கும். போகிற இடம் பேங்கு தான். அதாங்க தசாபுத்தி செய்யக்கூடிய வேலைகள். ஆக காணா போயிருக்கும், திருட்டு போயிருக்கும். அதாவது ஜென்மக்கூறு வந்தால் தங்கத்துக்குரியவருங்க, நம்மளை இழப்ப செய்வார். அதாவது பொருள் அழிவுன்னு அர்த்தம். ஆகக்கூடி போன வருஷம் பாருங்கள், மேசராசிக்காரங்களுக்கு அதிகமான தங்கங்கள் விரயமாயிருக்கும். இப்போ தங்கமாக சேரும். இப்போ என்ன குடும்பத்துக்கு வந்துட்டாரே, அப்போ குடும்பத்தில் சேரும்போது தங்க நகை பொன் நகை எல்லாமே நமக்கு சுபிட்சமான காலங்க. இந்த ஒரு வருட காலத்தில் மேசராசிக்கு திருமணம் நடைபெறும், புத்திர பேர் நடைபெறும், சுப காரியங்கள் குடும்பத்தில் நடைபெறும், உத்தியோகம் தொழில் வெளிநாட்டுக்கு போகிறது பிரயாணம் எல்லாமே நமக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு ரிஷபத்துக்கு வந்த குரு பல நன்மைகள் செய்ய போகிறார். ஏன்னா பாக்கியம் விரயம். அதே மாதிரி பாருங்கள், சகல பாக்கியத்திலையும் கொடுத்தாலும் கூடுதலான செலவை இழுத்து விடுவார் இந்த குரு. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் பாருங்கள், குரு என்ன அவருக்கு அதிகாரமோ அதனை நடத்துவார். இப்போ மேச ராசிக்கு பாக்கியாதிபதி குரு, விரையாதிபதி குரு. அப்போ சகல பாக்கியமும் இந்த குரு பயிற்சியில் கொடுத்தாலும் எல்லா வகையிலும் கூடுதலான செலவுகளையும் இழுத்து விடுவார். இப்போ திருமணம் பண்ணுறாங்கன்னா திருமணம் பாருங்கள், மண்டபம் பிடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அமைப்பே பாருங்கள், குறைந்த வாடகை உள்ள மண்டபம் கிடைக்காது, கூடுதலானது கிடைக்கும். பிரயாணம் பண்ணுறாங்கன்னா கூடுதலான பணம் கொடுத்து தான் பிரயாணம் பண்ணணும். சுப காரியத்தில் அதிகமாக செலவுகளை பண்ண வைப்பார் இந்த குரு, என்னதான் இரண்டில் குரு இருந்தாலும். அதே மாதிரி பாருங்கள், உத்தியோகம் தொழில் இதுக்கெல்லாம் நிறைய செலவு வச்சு தான் உத்தியோகம் தொழில் இதெல்லாம் கிடைக்கும். ஆகையினால் மொத்தத்தில் இந்த ரெண்டாம் இடத்துக்கு வந்த குரு நமக்கு மேசராசிக்கு அபரிதமான யோகத்தை செய்வார். வணக்கம்.